Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல தவளவாய் வச்ச நாயில இருந்து தர்பூசணி பழத்தை தின்ற யானை வரைக்கும் மேற்கொண்ட நாயை குட்டி சைக்கிளை வச்சு ஓட்ட ஓனரை பக்கெட்டாலே தாட்டானே பல விதமா பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் பிரச்சனை வர அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? ஏங்க அவன் அகராதியிலே கோவன்ற வார்த்தையே கிடையாதுங்க. யாரு வந்தாலும் பாசத்தை கண்டமேனிக்கு ஸ்பான்சர் பண்ணுவான்.
வாங்கம்மா, வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கு மறுப்பின்றாரு. சரியா வாயா?
பின்னட்டும் பின்னட்டும்.
நீங்க எதை காட்டினாலும் சாப்பிட வருவான். இந்த பார் தலைகாணினா வாயை தூக்கின்னு வந்துருவான்.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
Got a pin. Wow, a necklace. The oh, you're just a handsome.
வா வந்துரு ஒழுங்கா, நான் கூட்டம் வரமாட்டேன். அந்தா உங்க அப்பா கிட்டே கொடுக்குறேன், இழுத்துன்னு போ போ.
ஊதி விடுறதுக்கு நான் என்ன தூசாடா? நான் சூறாவளிடா, தூக்கி எறிஞ்சிருவேன்.
சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன் அது எல்லாம் வீண்தான்.
ஒத்த காலில் நின்று ஆட முடிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பான். இவன் எதனா ஒண்ணுன்னா கழுத்தை தூக்கில ஆட முடிக்கிறான்.
கோழை இறந்து வீரன் உயிர்த்தெழுந்தான்.
முன்ன பின்ன பார்த்து நடக்கணும். இவர் தான் உலகம்னு இவரை பார்த்த மாதிரியே நடந்தா அப்புறம் போய் விழுந்து எவ்வளோ
அழகழகா அவதறிவா உயிருரிவா.
பிரச்சனை. ஐயோ அவன்லாம் வீக்லி சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் மாதிரி அவன் மூணு பிரச்சனையும் வாங்கின்னு வராம வந்ததா சரித்திரமே இல்லை.
கேசுக்காரங்களே நாங்க தான்டா, கேசுக்கு பயப்படாதவங்களே நாங்க தான்டா.
கொய்யால இங்க வாடா குட்டநாய, எவ்வளவு தைரியம் இருந்தா மட்டன் சுக்கா வேணுமா மட்டன் குஸ்கா வேணுமான்னு என்கிட்டயே வந்து கேட்ப நீ.
அந்த பையனுக்கு பயம் இல்ல.
இவனா போல கடலின் ஆழம் எவனும் கண்டதில்லைதானே. நெஞ்சுக்குள்ள நிக்கிறிய.
அவன் போன ஜென்மத்துல இன்டர்நேஷனல் ஹாக்கி பிளேயரா இருந்தவன். முடிஞ்சா புடிச்சு காட்டுங்க பாக்கலாம். அவங்களே பாவம் வயசானவங்க கை காலெல்லாம் கட்டு போட்டுனுக்குறாங்க. அவங்க மேல படுத்து தூங்குறானேன்னு திட்ட வந்தா
அவனுக்கென்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நானல்ல.
வீட்டுல சும்மா தானே இருக்கிறானுங்க. கார் வாஷ் பண்ண போகும்போது கூட கூட்டு போமேன்னு போனா எதுக்கு இப்படி பதறானுங்க அவனுங்க?
என்னடா இது, என்ன ரூட் எடுக்க செட்டிங் பண்ணிட்டுன்னு வந்துக்கிறீங்களா?
எனக்கு மட்டும்தான் எங்க இருந்து எல்லா பிரச்சனையும் வருதுன்னே தெரியல. எங்க இருந்தும் வரல, நீயே போயிட்டு வாங்க வாங்கன்னு வெத்தலை பாக்க வச்சுட்டு வாங்கிக்கிற.
பிரச்சனையே நீதானடா. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
உள்ள இருக்கிறவனுங்க எல்லாருமே நாய் தான். ஜன்னல் கிட்ட நிக்குது பாருங்க, அதை நாய் வகையிலே சேர்த்துக்காதீங்க, அவனை உள்ளே விட்டுறாதீங்க தயவு செஞ்சு.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
மீன் மாட்டுந்தாங்க. அதுக்குன்னு இவ்வளவு ஆழமா வந்து அவன் ஆறு அடி தண்ணியில குச்சி உள்ள பூந்து போயினுங்கிறான்.
இதான் நேரம், இந்த பேட்டை பாயிர நேரம்.
ஏய் அப்புறம் செஞ்சீங்களா பாத்துறா.
குழந்தைங்க வளர்த்தாதான் கத்து கத்துன்னு கத்துன்ட்டு சொல்லிட்டு உன்னைய வாங்கி வளர்த்தா நீ குழந்தைங்களுக்கு மேல அக்கப்போர் பண்றடா.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுகிறியடா.
என்ன ஒதுக்கிட்டானுங்கடா. அந்த குரூப் வந்துட்டு கருப்பு புள்ளி வச்சவங்க மட்டும் தான் ஒண்ணு சேரணுமாமா. என்கிட்ட எங்க கருப்பு, நீ போய் மார்க்கர் கருப்பு மார்க்கர் நானே வச்சுக்கிறேன். அவர் வர்றதுக்கு முன்னாடி ஆக்ரோஷமா கத்துவார். ஏன்னா ஃபுல் ஸ்பீட்ல வரான்ல, அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாது. ஏன்டா உங்க வீட்டுல உனக்கு சாப்பாடு போடலையா? வந்து இங்க நின்னு கத்தினுங்கிற. சரி சரி கத்தாத இரு, வேவணும். நீ ஆனா இது வெந்துடாது, ஒரு நிமிஷம் இரு.
டேய் வேமா ரெடி பண்றா, பசிக்குதுடா.
குழந்தை வளர்த்துக்கு சொப்பு ஜாமான் வாங்கணும்னா பட்ஜெட் பிரச்சனை, யூனியன் பிரச்சனைன்ட்டு என்னது இதெல்லாம்?
ஓட்டு.
அது ஒரு நாயின்னு சொல்லி நாயை கேவலப்படுத்தக்கூடாது. அது ஒரு நீர் வகை தவளை. இவ்வளவு பெரிய தர்பூசணி பழம் வாங்கிட்டு போனான், எப்படி சாப்பிட போறானோன்னு ஃபீல் பண்ணா அவன் மில்க் பிக்கிஸ் பிஸ்கெட்டை ஒன்னு எடுத்து சாப்பிட்ற மாதிரி மராகன் கட்சி முழுங்கிட்டான்.
கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு.
மண்டையை மட்டும் வெளியே நீட்டிட்டு இருந்தாங்க. பாக்கிறதுக்கு அழகா இருக்கிறான்னு கையை வச்சு கொஞ்ச நான் வந்துட்டான் சண்டைக்கு.
பயம் இருக்கணும்டா, பயம் இருக்கணும்.
ஐயையோ பாட்காஸ்ட் பண்ற பாக்காடு கையாண்டா கத்துறீங்க, தூங்க விடுங்கடா. ஒரு நாய்க்கு சுதந்திரங்கதாடா உங்க வீட்டுல.
டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
தன்னோட கையை காலை வச்சு ஓடினா மட்டும் உடம்பு குறையாது, வாயாலையும் சேர்த்து ஓடணுமாமா. நீங்க குளிக்க கூட்டு வந்தீங்கன்னா டக்குன்னு குளிக்க வச்சிடணுங்க. அவரோட ஒவ்வொரு நிமிஷமும் ஆயிரம் டாலர்ஸ் போறதுக்கான வழி. அதெல்லாம் கோவம் வரும் தான்.
ஹாய் புருஷ், நான் அடுத்த வாரம் கனடா போயிட்டு அப்படி சைனா போறேன்.
உனக்கு வெயிட் பண்ணியே பாடி வீக் ஆகுது, பேஸ்மெண்ட் ஷேக்.
நீ கேஷுவலா இப்படி வர மாதிரி அட்டாக் பண்ண, நான் அந்த பக்கம் பக்கெட் தூக்கிட்டு போற மாதிரி அட்டாக் பண்றேன். அப்படி எல்லாத்துமே கேஷுவல் கேஷுவல் ஈக்குவல் ஆயிரும்.
ஒரே ஒரு நாள் ஆச்சு நாய் மாதிரி நாலு காலில் நடந்து வந்து காமிடா. எப்ப பார்த்தாலும் இப்படியா?
வணக்கம் ஓய்.
மால் பக்கம் கூட்டு போவோமேன்னு கூட்டு போனா கீழே பாலை வச்சு ஃபங்க்ஷன் நடத்துவாங்களா? அதை பார்த்து இவன் சும்மா இருப்பானா?
ஒரு சிங்கத்தை கூட்டுக்குள்ள அடைச்சு வச்சு வேடிக்கை பாக்குறீங்களா?
ஐயய்யா, இவங்கிட்ட எல்லாம் நம்ம ஆர்கியூவே பண்ண முடியாதுங்க. இதெல்லாம் வளர்க்கணும்னா எருமை மாதிரி பொறுமை வேணுமே.
கை வச்சா முதல் டெட் பாடி நீதான்டா.
மனசு கூட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும் தெரியுமா? நான் ஒரு ஹோட்டலுக்கு போனேன், அடிச்சு வரட்டாமா மெனு கார்டெல்லாம் காமிச்சு எது வேணும்னு செலக்ட் பண்ணி சாப்பிட சொன்னாங்க. சார் பார்க்காதீங்க, வார்னிங் நான் இப்பயே சொல்லிட்டேன். அழகுல மயங்கி உள்ள விழுந்துருங்க, அவ்வளவுதான், விழுந்துட்டீங்க போங்க. மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் வீட்டுல வளர்க்குற பிராணிங்க மேல போடுன்னா மண்டையில மீடு பொம்மையை போடுறிய, உனக்கெல்லாம் நியாயமா இது?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
ஏங்க அலை கடல் என்னவா நீங்க வர ஓசன் கணக்குல திரண்டு வராங்க. போயிட்டு நூத்தி நாற்பது பெட்ரூம் இருக்கிற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை புக் பண்ணுங்க சார். வாங்கம்மா.
இவங்க எல்லாம் யாரு?
இது யாரா? நம்ம வயலுகப்பா. லாரி பின்னாடி நிக்குது.
லாரியா?
ஆமா.
எந்திரிடா, ஓனரால மூச்சு விட முடியலடா. பரவாயில்ல, எனக்கு இங்க நல்லா இருக்குது, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே.
இந்த பாவி சண்டாளா, நீ யாரா என்ன கொலை பண்ண பார்த்த?
டேய் டேய், கோவத்தெல்லாம் தூக்கிட்டு வந்து எதுக்குடா தர்பூசணி மேல காட்டினுங்கிற? பக்கத்துல ஒரு பிஞ்சு குழந்தை புள்ள உக்கானுங்கிற, பார்த்து வெட்டுடா பதமா.
சாமி சாமி, பொறுமை பொறுமை, ஐயோ கொதிக்கிறாரு, பொறுமையா போங்க சாமி.
நான் தான் கதவு சாத்தி வச்சிருக்கிறேனே, எப்படி உள்ள வருவ? பெரு பொல்லாத கதவு இருந்தா வரேன். இரு.
வெயிட் பண்றான், நான் நேர்ல வரேன்டா.
ரேசா ரேசா இங்க பாருங்க, ஓட்ட பந்தய வீரர் உசைன் போல்ட். ஒரு நிமிஷம் அமைதியா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நான் அப்புறமா ட்ராக்ல கூட்டம் போய் விடுறேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
சே, வீட்டுக்கு வெளியே ஒரு அணில் போகுது. இந்நேரத்துக்கு வெளியே இருந்து இருந்தா அப்படியே கிழிச்சு தள்ளி இருப்பார், பிச்சின்னு ஓடி வந்திருப்பார் வீட்டு உள்ளார.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
அடா அடா அரும் சாப்பாடுனா சாப்பாடு, அப்படி ஒரு சாப்பாடு போடுறீங்கடா. இனிப்பு, காரம், துவர்ப்பு எல்லாமே கரெக்டா இருக்குது.
Honey chicken, come on, come on.
Honey chicken.
Hey hey leave it, leave it.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
நான் பாட்டு நீங்க ஆபீஸ் ஒர்க் பார்த்துன்னு இருப்பாங்க. அவன் பாட்டு பக்கத்துல வந்து நாக்கு பூச்சி மாதிரி சுருட்டின்னு பார்த்துப்பான். பாக்குறதுக்கு நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன்.
Lonely, I'm Mister Lonely. I